ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ipl tournament start ஆகிறதுக்கு முன்னாடியே csk ஃபேன்ஸ்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கண்டிப்பா இந்த முறை rcb தான் கப் அடிக்கணும், விராட் kohli கையில இந்த கப்பு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஆனா இப்போ நடக்கிற செயல்லாம் பார்த்தா அவங்களுக்கு இந்த கப்பு டிசர்வா அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மேட்ச் பெங்களூர்ல சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும் நடந்துச்சு. அந்த மேட்ச்ல rcb ஜெயிச்சு பிளே ஆஃபுக்கு முன்னேறி ஜெயிச்சு முன்னேறிய rcb டீமுக்கு csk ஃபேன்ஸ் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையும் சரி, இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே கங்க்ராட்ஸ் அப்படின்ற மாதிரி பதிவு போட்டு இருந்தாங்க. ஆனா மேட்ச் நடந்த இடத்துல என்னவோ வேற மாதிரி இருந்திருக்கு. என்னன்னாக்கா csk ஃபேன்ஸ் அபியூஸ் பண்றது, கிண்டல் பண்றது, ரொம்ப வன்மத்தை காமிக்கிறது அப்படின்ற மாதிரி சில வீடியோ பதிவுகள்லாம் அடுத்த நாள் வெளியில வந்தது பார்க்க முடிஞ்சது. அங்கிருந்து csk ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி மட்டும் நல்லாவே தெரியுது. என்னன்னா, நீ தமிழா தமிழான்னு கேட்டு கூட நிறைய பேர் கிண்டல் பண்ணதெல்லாம் வீடியோலாம் வந்தது நம்ம பார்க்க முடிஞ்சது. இதை பத்தி கர்நாடக போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, யாருமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அதனால தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கல, யாருன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா கண்டிப்பா நடவடிக்கை எடுத்திருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா சில வீடியோலாம் போலீஸ் இருக்காங்க, அவங்க இருக்கும்போதே கிண்டல் பண்றதும் அபியூஸ் பண்றதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. நீங்க கவனிச்சிருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும் நிறைய முறை சென்னையில மேட்ச் நடந்திருக்கு. அப்படி மேட்ச் நடக்கும்போது நிறைய முறை நம்ம கிட்ட அவங்க தோத்துருக்காங்க. அப்படி தோத்தா கூட rcb ஃபேன்ஸ் பைட்ஸ் கொடுக்கும் போல என்ன சொல்லுவாங்கன்னா, ஈசாலா கப் நம்தே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்முடைய சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா ஃபன்னா கலாய்ச்சிட்டு போவாங்களே தவிர, அதுவும் சென்னை மக்களாக இருந்தால் மட்டும்தான் அது பண்ணுவாங்க. வேற யாருன்னா இருந்தாங்க கண்டு கூட மாட்டாங்க, யார் இன்டர்வியூ எடுக்கிறாங்க என்ன பேசுறாங்கன்னுட்டு. ஆனா அவங்க இந்த மாதிரி வெறுப்புத்தனத்தை காமிக்கும் போது தான் நமக்கே ஒரு மாதிரி இருக்கு. csk ஃபேன்ஸும் சரி, தமிழ்நாட்டு மக்களும் சரி, விளையாட்டுல வெறுப்புணர்வு காட்ட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மேட்ச் வந்து சென்னையில் நடக்குது சிஎஸ்கேவுக்கும் எல்எஸ்ஜிக்கும். அப்போ எல்எஸ்ஜி சென்னையை போட்டு அடி அடி நடிச்சு அந்த மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. அப்படி ஜெயிக்கும் போது சுத்தி நூறு பேர் csk ஃபேன்ஸ் இருக்காங்க. அங்க ஒரே ஒருத்தர் எல்எஸ்ஜி ஃபேன், அவர் அப்படி கொன்றாரு. அவரை பார்த்து எல்லாருமே ரசிக்கிறாங்க. அவர் என்ஜாய் பண்றது பார்க்கும்போது செமையா இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம csk ஃபேன்ஸ் யாருமே அச்சுறுத்தலை, அவர் ஒருத்தர் மட்டும் தான் நடுவில் இருந்தார். நீங்களே அதை பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி எல்எஸ்ஜி டீமும் அந்த கிளிப்பை பார்த்துட்டு அவரு அடுத்த மேட்சுக்கு நடக்கும்போது டிக்கெட் போட்டு கூட்டின்னு போனாங்க. அது பார்க்கும்போதே செம்மையா இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது csk ஃபேன்ஸும் சரி, தமிழ்நாட்டு மக்களும் சரி, விளையாட்டுல வெறுப்புணர்வு காட்ட மாட்டாங்க அப்படின்றதுக்கு நிற சிறந்த உதாரணம் தான் இது. இந்த ipl டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கௌதம் கம்பீர் ஒன்று சொல்லியிருப்பாரு. என்னன்னா, rcb எதுவுமே ஜெயிச்சதில்லை, ஆனா எல்லாம் ஜெயிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க, அதுதான் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது கரெக்ட் மாதிரி தான் இப்போ தோணுது. என்னன்னா, இப்போ வெறும் பிளே ஆஃபுக்கு மட்டும் தான் உள்ள போயிருக்காங்க. செமிஃபைனல் ஜெயிக்கணும், அதுக்கப்புறமா ஃபைனல் ஜெயிக்கணும், இன்னும் ரெண்டு மேட்ச் கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க அதுக்குள்ள இப்படி ஃபைனல் ஜெயிச்ச மாதிரி கொண்டாடுறாங்கன்னா அது ரொம்ப வேடிக்கையா தான் இருக்கு. thala dhoni மேல வன்மத்தை கொட்டுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, csk ஃபேன்ஸ் thala dhoni யை கொண்டாடுறோம், ரசிக்கணும். அதே மாதிரி நீங்களும் கிங் kohli யை கொண்டாடுறீங்க, ரசிக்கிறீங்க. ஆனா நீங்க ரசிக்கிறது மட்டும் இல்லாம thala dhoni அவர்கள் மேலேயும் வன்மத்தையும் கொட்டுறீங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, thala dhoni லாஸ்ட் நடந்த மேட்ச்ல கை கொடுக்காம போயிட்டாரு, ஒரு மேட்ச் தோத்ததுக்கே இப்படி நடந்துக்கிறாரு, நாங்களா எத்தனை மேட்ச் தோத்துருக்கோம், நாங்க அப்படி இருந்தோமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா லாஸ்ட் இயர் மேட்ச்ல சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் குஜராத்துக்கும் மேட்ச் நடந்துச்சு. அப்படி நடக்கும்போது அந்த மேட்ச் ஃபைனல்ல csk ஜெயிச்சிட்டாங்க. ஆனா ஜெயிச்ச கையோட thala dhoni என்ன பண்ணாருன்னா, போய் அவங்களுக்கு கை கொடுங்க அப்படின்ற சைக்கிள்லாம் காமிச்சதெல்லாம் வீடியோலாம் காமிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கிறவரு இப்போ போயிருக்காருன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்க வேண்டாமா? என்னன்னா அவருக்கு லெக்கில் தான் இன்ஜுரி ஆயிருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால சீக்கிரமா கூட போயிட்டு அதுக்கு பிசியோதெரப்பி எடுத்திருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு மேட்சும் முடிஞ்ச பிறகும் அவர் உடனே போயிட்டு பிசியோதெரப்பி எடுக்கிறதா சில cricket வல்லுநர்கள் சொல்றதை பார்க்க முடியுது. இதே மாதிரி கூட இப்போ கூட போய் எடுத்துருக்கலாம் இல்லையா? அதெல்லாம் எதுவுமே தெரிஞ்சுக்காம thala dhoni மேல வன்மத்தை கொட்டுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தத்தை தான் அளிக்குது. ஏன்னா அவர் தான் நிறைய கப்பு நமக்காக ஜெயிச்சு கொடுத்துருக்காரு, அது கூட எளிதாக மறந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு கவலை நமக்கு இந்த நேரத்தில் வருது. இந்த ipl டோர்னமெண்ட்ல எல்லாத்துலயுமே ஃபேர் பிளே அவார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதுல வந்து csk வந்து மூணாவது இடத்துல இருக்கு, ஆனா rcb வந்து பத்தாவது இடத்துல இருக்கு. விளையாட்டுல யார் வேணா ஜெயிக்கலாம், யார் வேணா தோக்கலாம். விளையாட்டுனால ஒருத்தர் மேலேயும் வெறுப்பு காட்டக்கூடாது, எந்த நாட்டு மேலேயும் வெறுப்பு காட்டக்கூடாது. அது மட்டும் இல்லாம புல்லிங் பண்ணவே பண்ணக்கூடாது, ஏத்துக்கவே முடியாது. அது நம்ம rcb டீமாவும் சரி, கர்நாடகா மாநிலமாவும் சரி, நம்ம ஒரு சகோதர மாநிலமாகவும் சகோதர டீமாவும் தான் பாக்குறோம். ஆனா அவங்க அப்படி பாக்குறாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. எப்படி சொல்றேன்னா, சில வீடியோக்கள் பார்க்கும்போது அவங்க மொழி ரீதியா ஃபன் பண்ணியிருக்காங்க, கலாய்ச்சிருக்காங்க, அதே மாதிரி அப்யூஸ் பண்ணதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி நம்ம கர்நாடகாவில் தண்ணி கேட்கும்போது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அங்கே அடிச்சதும் சரி, அதே தமிழ்நாட்டு மக்கள் அவங்கள நம்ம ரிசீவ் பண்ணி தண்ணி கொடுத்ததும் சரி. ரீசெண்டான ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். என்னன்னா, ஒரு சூப்பரான படமான கேஜிஎஃப் படத்தை நம்ம பார்த்து கொண்டாடணும். ஏன்னா அப்படி ஒரு அருமையான படம் இருந்துச்சு. அதேமாரி நம்முடைய படம் ஒன்று அங்கே போது அவங்க நம்ம ப்ரொமோஷனே பண்ண விட மாட்டாங்க. என்ன சொல்றேன்னாக்கா, சித்தான் ஒரு அருமையான படத்தை ப்ரொமோஷன் பண்ணவே அவங்க விடலை. இதெல்லாம் பார்க்கும்போது தான் அவங்க நம்மளை சகோதர நாடாக கருதுறாங்களா அப்படின்ற ஒரு மாதிரி நமக்கே கேட்க தோணுது.